என் இனிக்கும் செங்காந்தல் மலராய் வணக்கும் என் செந்தமிழே இந்நாளும் என்னாலும் உனையே நான் தொழுதுடுவேன் உமக்கு என் முதல் வணக்கம் அவையோருக்கு என் முத்தமிழ் வணக்கம் ஒரு உழவனின் மகளா அன்போடு அழைக்கிறோம் மற்றும் உலகத்தின் உயிர் நாடியாக விளங்கி கொண்டிருக்கும் விவசாய உழவர் குடி பெருமக்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம் நம்ம ஐயா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் தாங்களே வயலில் உழுது அதனால் கிடைத்த உணவை உண்டு வாழுகிற உழவர்களுடைய வாழ்க்கையே உயர்வானது மற்ற அவர்களை வணங்கி பின் செல்ல வேண்டியதுதான் மகாத்மா காந்தி சொல்கிறார் கிராமத்தில் நம்முடைய இதயம் இருக்கிறது என்று ஏன் என்று தெரியுமா ஏன் என்று தெரியுமா அங்குதான் விவசாயம் இருக்கிறது அங்குதான் உலகத்தின் உயிர் நாடியே இருக்கிறது என்றார் மகாத்மா காந்தி அப்படிப்பட்ட விவசாயத்தை நேசித்த உழவர் பெருமகனை பற்றி பேச போகிறேன் கட்டிமேட்டில் பிறந்த கட்டி தங்கமே திருத்துறை பூண்டியின் நடையாளமே திருவாரூருக்கு தேரு திருவாரூருக்கு தேரு உலகமே உன்னை புகழது பாரு விவசாயத்தின் சிங்கமே உலகம் போற்றும் உழவர் பெருமகனே பாரம்பரியத்தை மீட்டெடுத்த மீட்பு காவலனே சுதைந்த தானியங்களை ஒன்றிணைத்தவனே தடைகள் பல தாண்டி தடைகள் பல தாண்டி விதைகளை தேடிய விதை வித்தகனே சளிப்புள்ளாத சகபத் பண்ணை கொண்ட சரித்திர நாயகனே தன் பெயரையே நல் ஜெயராமன் என்று கதத்தில் கொண்ட பாரம்பரிய விதை வித்தகனே முதல் முதலே நல்லுக்கு திருவிழா நடத்திய விவசாய பெருமகனே நெல்லன்ற சொல்லுக்கு நெல்லன்ற சொல்லுக்கு உன் பெயரே சிறப்பு தேடலின் முழுமையே தேவைகளை தீர்க்கும் ஆறு கால்கள் கொண்டே பேசும் அதிர்ந்து பேசாத எழும் கொண்டவர் தான் நம்முடைய ஐயா நல் ஜெயராமன் ராமாயணத்துல ராமாயணத்துல சீதையை தேடி சென்றான் ராமன் ஆனால் ஆனால் நாம் முன்னும் சீதேவியை தேடி தேடி சென்றார் நம்முடைய ஐயா நஜே ராமன் விவசாயத்தின் மீது அவர் அளவில்லா ஆர்வம் கொண்டதால் பாரம்பரிய விதைகளை அதற்கான தேசிய விருதும் மாநில விருதும் குடியரசு தலைவர் அளவிற்கு வழங்கப்பட்டது ஒரு நெல்லை வைத்து ஒரு நெல்லை வைத்து அதை நூறு நெல்லாக மாற்றும் விவசாயி சிறந்த விஞ்ஞானி கழப்பை மண்வட்டி கோடாரி கடப்பாரை கண்டறிந்தவரை விட இந்த உலகத்தில் இன்னும் ஒரு விஞ்ஞானி பிறக்கவில்லை

உலகத்தில் வேளாண்மையை கைவிட்ட அனைத்து நாடுகளும் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறது அந்த நிலைமை நமக்கு வந்து விடக்கூடாது இங்கு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு சொல்றீங்களே நல்லா வேலை பார்த்தா சம்பளம் கிடைக்கும் சம்பளம் கிடைச்சா நல்லா சாப்பிடலாம் அப்ப அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது யாருக்கிட்டே மதில் இல்ல விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைக்கிறீங்க விவசாயம் என்பது

ஆனால் விவசாயிகள் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள் அன்பிற்குரிய பெருமக்களே நல்லா புரிஞ்சுக்கணும் உழவு இல்லை என்றால் உணவு இல்லை உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை உயிர்கள் இல்லை என்றால் உலகமே இல்லை அதனால் உழவை மீட்போம் பாரம்பரியத்தை காப்போம் இயற்கையை நேசிப்போம் நஞ்சில்லாத உணவை அனைவருக்கும் கொடுப்போம் மீண்டும் அடுத்த நெல் திருவிழாவில் சந்திப்போம் வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் நன்றி வணக்கம்